அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த நாளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நாளுக்கு பிறகு உறுதியாகவே நீங்கள் நினைத்த பல காரியங்கள் நன்மை நிறைந்தவையாக அமைவதோடு மட்டுமல்லாது இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் 1ஆம் தேதிக்கு பிறகு மிக சிறப்பான வகையில் பல மாற்றங்களும் அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் இந்த தேதிக்கு பிறகு மிகவும் வலுவாக எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் லாபஸ்தானமாகிய 11இல் ராசியின் அதிபதியான செவ்வாய் நுழைகிறாருங்க. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையில தனலாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த தேதிக்கு பிறகு நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரிய தடைகளை உறுதியாகவே தகர்த்தெறிந்து நன்மையும் முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவே சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது ஆட்சி பலம் பெற்று மிகவும் வலுவாக வலம் வரக்கூடிய சுக்கிரனும் இந்த தருணத்தில் மிக வலுவாக அஷ்டமத்திற்குள் நுழைகிறார். சுக்கிரன் அஷ்டமத்திற்குள் நுழைவது சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட அங்கு ஏற்கனவே குரு பகவான் வலுவாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். குருவுடன் இணைந்து குரு சுக்கிர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. இயற்கை சுபகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அஷ்டமத்தில் மறையக்கூடிய இந்த வேளையில் மிகவும் வலுவாக ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய குரு பகவான் அஷ்டமத்தில் வீற்றிருக்கும் போது அவர் முழு சுபகிரகமாகவும் தோஷமற்றவராகவும் பார்க்கப்படுகிறார். எனவே இந்த தருணத்தில் அஷ்டமத்தில் நுழைந்தாலும் குரு சுக்கிர யோகம் நிறைவாக கிடைப்பதால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு. அஷ்டமஸ்தானம் என்றாலும் கூட குருவுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வரும். எதிர்பாராத பல திருப்பங்களுக்கு அடித்தளமிடக்கூடிய வாய்ப்பை சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. நினைப்பதை காட்டிலும் பல மடங்கு நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அடுத்தடுத்து உங்களை தேடி வரக்கூடிய வகையில் பல்வேறு வகையான பணிகளை சிறப்பானதாக மாற்றி கொடுக்கிறாருங்க. இந்த தருணத்தில் புதிதாக வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய சிறு முயற்சி கூட மிக பிரம்மாண்டமான வெற்றியை உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் அவர் மிகவும் வலுவாக குரு பகவானுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த தேதிக்கு பிறகு அற்புதமான மாற்றத்தை ஆகஸ்ட் மாதத்தில் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குரு பகவானும் இன்னும் சில மாதங்களில் மிக வலுவாக அதிசார பயிற்சியாக 9இல் உச்சம் பெற போகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்திற்கு பிறகு மிக சிறப்பான நல்ல மாறுதல் உண்டு. ஏனென்றால் மே ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் என பல மாதங்கள் அஷ்டமத்தில் வலம் வந்த குரு பகவான் மிகவும் விரைவாக பாக்கியஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே பல வகையில் நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் வீடு பராமரித்தல், வாகனம் பராமரித்தல் போன்ற பணிகளை செவ்வன செய்து முடிக்க முடியும். இவை அனைத்தையும் காட்டிலும் ராசியின் அதிபதியான செவ்வாய் லாபஸ்தானத்தில் பலம் பெறுவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் லாபஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த வேளையில் இருமடங்கு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சிக்கல்கள், கொடுக்கல் வாங்கல் ஏற்பட்ட பல தடைகள், தாமதங்கள் போன்ற அனைத்தும் விலகி வளர்ச்சிக்கான பாதையில் பயணிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் மிக பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான வளர்ச்சி, முன்னேற்ற வாய்ப்பு என்று சொல்லக்கூடிய வகையில் அபரிவிதமான மாற்றத்தை நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய தடை, தாமதம், சிக்கல், சிரமம் என அனைத்தையும் நன்கு அலசி ஆராய்ந்து அதனால் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள், சிரமங்களை சாதுரியமாக கையாளுவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. துரிதமாக பணிகளை மேற்கொள்வதால் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிச்சயமாக நிறைவாக விருச்சிக ராசிக்காரர்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். விளையாட்டுத்துறை உள்ளிட்டவற்றில் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு, பரிசுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய திறமை பளிச்சென வெளிக்கொணர்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. ஆதாயம் தரக்கூடிய வகையில் பல்வேறு வகையான பணிகளை விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வேளையில் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். சனியும் மிக வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தில் வலுவாக அமர்ந்திருக்கிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறார். மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் நிச்சயமாக விலகி முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான காரிய தடைகளை விலக்கி விடுகிறாருங்க. அஷ்டமாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் வக்ர நிவர்த்தி பெற்று ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சூரியனுடன் இணைந்து வலுவாக சஞ்சரிக்கிறார். சூரியனும் புதனும் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை நிறைவாக அள்ளி கொடுப்பதால் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அரசாங்க பணிகள் எவ்விதமான காரிய தடையும் சிக்கலும் சிரமமுமின்றி நிச்சயம் நிறைவாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. எந்த ஒரு தொழிலை கையில் எடுத்தாலும் அதில் நிறைந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த வேளையில் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் விருச்சக ராசிக்காரர்களை தேடி வருகிறதுங்க. தனித்து செயல்பட்டாலும் சரி, கூட்டு முயற்சியாக ஈடுபட்டாலும் விருச்சக ராசிக்காரர்கள் நினைத்த பல காரியங்களை சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. புதிதாக வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் ரெட்டிப்பு நன்மை உண்டு. கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் இதுவரை இல்லாத அளவிற்கு பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வரும். இந்த தேதியை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்கு பிறகு அற்புதமான வாய்ப்புகள் நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக பல மடங்கு நன்மை தரக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. நினைத்த பல காரியங்களை கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். உங்களுடைய செயல்பாடுகளும் திட்டங்களும் மிகப்பெரிய அளவில் வரவேற்பையும் முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. எனவே இந்த தருணத்தில் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை நன்மையும் வெற்றிகரமும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான அற்புதமான யோக வாய்ப்புகள் கிடைக்கிறது. விருச்சக ராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்கு பிறகு அமோகமான வாய்ப்புகள் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நெருக்கடிகள் முற்றிலுமாக தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்றமும் வளர்ச்சியும் பல மடங்கு தங்களுடைய வாழ்வில் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் சிறப்பாக கைகூட போகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்கள் இந்த வேளையில் உறுதியாகவே வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் அத்தனையும் தகர்த்தெறியப்பட்டு ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்கு பிறகு நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எவ்விதமான சிக்கலும் சிரமமுமின்றி தங்களுடைய வாழ்வில் இனிதாக கைகூடுவதற்கான அற்புதமான யோக வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வரும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் விருச்சிக ராசிக்காரர்கள்.